பீமா மாவட்டத்தில் இன்றைக்கி சுட சுட சோறு, வெண்டைக்காய் பொரியல், காய்கறி நிறைய சாப்பிட்லாம், டயட்டுக்கு ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் பொரியல், கீரை பொரியல், வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து மீன் குழம்பு. மீன் குழம்பு மீன் பார்த்தீங்களா, பீஸு ஒரு பீஸ் தான் சாப்பிடுவான் பையன். மீன், மாங்காய், வெண்டைக்காய், இந்த குழம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் சாப்பாடு. அப்புறம் வந்து பாசி பயிர் வந்து முளை கட்டினது, இது நிறைய செஞ்சோம். காலையில் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு, மீதி இருக்குது. இதுதான் இன்றைக்கி எங்கள் பீமா மாவட்ட சாப்பாடு.